ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் முனிராஜ். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ப்ராடக்டை பற்றி பார்க்க போகிறோம். அது என்னென்னா சிசிடிவி கேமரா தான் பார்க்க போகிறோம். அதாவது பெனிஃபியாவோட 360 degree pan tilt camera பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து வைஃபை கனெக்டட் கேமரா. நீங்கள் ஆல்ரெடி வந்து வைஃபை வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த கேமரா யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அருமையான ஒரு ப்ராடக்ட்டு. இப்போ இந்த ப்ராடக்டை பற்றின ஒரு சில டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இது நம்ம அன்பாக்சிங் மட்டும் பார்ப்போம் இன்றைக்கி. இதுதான் பார்த்திங்கன்னா அந்த கேமரா. இந்த இமேஜில் இருக்க மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா இப்போ அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம் என்னென்ன நமக்கு இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அலெக்ஸாவோடையும் சப்போர்ட் பண்ணும். ஃபுல் ஹெச்டி கேமரா தான், 2 MB camera இது. ஒரு ஆஃபீஸ் செட்டப் இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா யார் வரா போகிறா என்னன்ட்டு நீங்கள் நோட் பண்ணணும் அப்படின்னா இந்த கேமரா உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அதே போல் கிளாரிட்டியும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி என்னால் அன்பாக்சிங் வீடியோ மட்டும் தான் போட முடிஞ்சது. உங்களுக்கு இதோட கிளாரிட்டி எப்படி யூஸ் பண்ணணும், மொபைல் ஆப் என்ன அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓப்பன் பண்ண உடனே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பாக்ஸ் வச்சுருக்காங்க. இந்த பாக்ஸ்க்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். அதில் பார்த்திங்கனாக்க மினி USB cable, அதாவது அந்த கேமராவுக்கு பவர் சப்ளை அடாப்டருக்கான கேபிள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கேமரா ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு பிளேட் கொடுத்துருக்காங்க. கேமராவை நம்ம எங்கே மாட்டணுமோ அந்த இடத்துல மாட்டுறதுக்கு ஃபஸ்ட்டு பிளேட் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கேமரா மாட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேமராவுக்கு உண்டான அடாப்டரும் இதுலேயே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மேனுவல் புக் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒரு மேனுவல் புக்கு. அண்ட் இதுதான் நம்ம 360 degree pan tilt camera. இது வந்து இன்டோர் பர்பஸ்க்கு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். அவுட்டோர் பர்பஸ்க்கு யூஸ் ஆகாது. இன்டோர் பர்பஸ் தான் யூஸ் ஆகும். கேமரா லுக்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு ரோபோ மாதிரி இருக்கும்.
நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்டு. 2 இயர்ஸ் வாரண்ட்டி கொடுக்குறாங்க அந்த ப்ராடக்ட்டுக்கு. 2 வருஷம் வாரண்ட்டி கொடுக்குறாங்க அந்த ப்ராடக்ட்டுக்கு. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, அப்படியே ஒரு ஷேர் கொடுங்க. பாய்.